ஒரு காட்டில் இருந்த பறவைங்களுக்கு எல்லாம் ஒரு ராஜா இருந்துச்சு. அந்த காட்டில் இருந்த கழுகு தான் தன்னைத்தானே ராஜான்னு நினச்சி மற்ற பறவைங்களை கஷ்டப்படுத்திட்டு இருந்துச்சு. அந்த கழுகையும் அதோட குணத்தையும் எந்த பறவைக்கும் பிடிக்கலை. எல் அதனால எல்லா பறவைகளும் ஒரு ராஜாவை தேர்வு செய்யணும்னு முடிவு பண்ணாங்க. அந்த கழுகு இருக்கும் இடத்தை விட்டு ரொம்ப தூரம் தள்ளி பறவைகள்லாம் சேர்ந்து பேச தொடங்குச்சு. கடைசியாக எல்லா பறவைகளும் சேர்ந்து கிளியை ராஜான்னு தீர்மானிச்சுது. அந்த கிளி ரொம்ப அமைதியாகவும் பண்போ பண்போடவும் நடந்துக்கும் எல்லா பறவைங்கக்கிட்டேயும். எல்லா பறவைங்களோட முடிவையும் கிளியும் ஏற்றுக்குச்சு. ஆனால் ஒரு பிரச்சனை இருக்குது. இதை எப்படி அந்த கழுகு கிட்ட சொல்கிறது, சொன்னால் நம்மளை கொன்று விடுமேன்னு எல்லா பறவைகளும் பயந்தாங்க. அதுக்கு ஒரு ஆந்தை சொல்லுச்சு, எனக்கு ஒரு யோசனை இருக்குது, எனக்கு மரங்கொத்தியின் உதவி தேவைன்னு சொல்லுச்சு. அந்த ஆந்தை மரங்கொத்தியை பார்த்து ஒரு பெரிய மரத்தில் இருக்கிற கிளையை கொத்த ஆரம்பிக்க சொல்லுச்சு. ஆனால் அந்த கிளை கீழே விழாதபடி. அந்த ஆந்தை கழுகு கிட்ட போய், எல்லா பறவைகளும் உன்னை ராஜான்னு ஏற்றுக்கணும்னா ஒரு பெரிய மரக்கிளையை கொத்தி உடைக்கணும் ஒரு சிறிய நேரத்தில்னு சொல்லுச்சு. அந்த கழுகு அது ரொம்ப வலிமையானதுன்னு பெருமை பேசிட்டு, எந்த கிளையை உடைக்கணும்னு சொல்லு, நான் என்னோட வலிமையை காட்டுறேன்னு சொல்ல, அந்த ஆந்தையும் அந்த பெரிய கிளை இருக்கிற மரத்தை காட்டி இதை உடைச்சு காட்டுன்னு சொல்லுச்சு. அங்கே மற்ற பறவைகளும் இருந்துச்சு. ஆனால் ரொம்ப நேரம் கொத்தியும் அதனால் அந்த மரக்கிளையை உடைக்கவே முடியல. ஆந்தை அந்த கழுகை பார்த்து, நேரம் முடிஞ்சுது அப்படின்னு சொல்லி ஏற்கனவே மரங்கொத்தி பாதி கொத்தி வச்சிருந்த அந்த மரக்கிளையை காட்டி கிளியை கொத்த சொல்லுச்சு. ஏற்கனவே கொத்தி இருந்ததுனால கிளி ரெண்டு முறை கொத்தின உடனே மரக்கிளை உடைஞ்சிருச்சு. எல்லா பறவைகளும் சந்தோஷமாயிருச்சு. அந்த கழுகு அவமானம் தாங்க முடியாமல் அந்த காட்டை விட்டே போயிருச்சு. அந்த பொறுமையும் பண் பண்பும் உள்ள கிளியின் ஆளுமையில் எல்லா பறவைகளும் சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த கதையின் நீதி, பொறுமையும் பண்பும் இருந்தால் நமக்கு கிடைக்க வேண்டிய மரியாதை தானாக கிடைக்கும். இந்த கதையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லிவிட்டு, இந்த கதை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு லிட்டில் கேலக்ஸி டேல்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.